மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் பதினாறு கண் மதகு பாலம் வழியாக தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. கர்நாடக மாநிலம் கபினி மற்றும் கே ஆர் எஸ் அணைகளில் இருந்து காவிரியில் மொத்தமாக வினாடிக்கு நாற்பத்து மூன்றாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தாறு கன அடியில் இருந்து முப்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது புள்ளி ஆறு சுழியம் அடியாக உள்ள நிலையில் அணைக்கு வரும் தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. பதினாறு கண் மதகு பாலம் வழியாக காவிரியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனிடையே காவிரி சரபங்கா உபரி நீர் திட்டத்தின் கீழ் மேட்டூர் அருகே உள்ள செக்கான் ஏரிக்கு தண்ணீர் வந்தடைந்தது. இதனை பா.ம.க சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் உள்ளிட்டோர் மலர்தூவி வரவேற்றனர். மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் காவிரி நீர் சென்றடைய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், காவிரியில் பத்து கிலோமீட்டர் இடைவெளியில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்றும் சதாசிவம் கோரிக்கை விடுத்தார்.
மேட்டூர் அணை நாம் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக நிரம்பி உபரி நீராக போயிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றணும், இந்த தண்ணியை பாதுகாக்கணும், விவசாயத்தை வளர்க்கணும், நம் கால்நடையை வளர்க்கணும், கடலை கலக்காம பார்க்கணும். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை, எனது கொள்கை. இதை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றுமா என்பது எனது கேள்விக்குறியா இருக்குது.